சரி, இத்தனை 4 செய்திகளாக இப்படி பார்த்துட்டோம். அட்லீஸ்ட் இந்த கடைசி செய்தியாவது பாசிட்டிவாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, கடல் கடந்தும் சனாதனத்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லா இந்துக்களுமே நினைப்பாங்க. தமிழகத்தில் இந்த கன்னியாகுமரி இந்துக்கள் நிறைய பேர் வந்து அந்த ஊரில் எந்த ஒரு தொழிற்சாலையும் இல்லை, தொழிற்சாலை வரவும் அங்கே இருக்கக்கூடியவங்க விட மாட்டாங்க, ரோடே போடக்கூடாதுன்னு தான் அங்கே பெரிய அளவில் சூழியல் போராளிகள்லாம் போராடுவாங்கன்னு வைங்க.
அதை எப்படி விடுவான்? அதை எப்படி விடுவான்?
வர்த்தக துறைமுகம் வரக்கூடாதுன்னுலாம் அங்கே போராடணும். அதனால எல்லாரும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். சரி, வெளிநாட்டுக்கு நாங்கள் போனாலும் எங்களுடைய தர்மத்தை விட மாட்டோம் அப்படிங்கிறது மாதிரி, குறிப்பாக UAEயில் இருக்கக்கூடிய அஜ்மான் அப்படிங்கிற ஒரு இடத்துல மண்டைக்காடு பகவதி அம்மனையே அவங்க அந்த வச்சு கொண்டாடி இருக்காங்க, பொங்கல் வச்சு கொண்டாடி இருக்காங்க. மண்டைக்காடில் இருக்கக்கூடிய தலைமை பூஜாரியே அங்கே வர வச்சு அந்த பூஜைகளெல்லாம் அங்கே செய்ய வச்சு பொங்கல் படையல் போட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அதுவும் இன்னும் சிறப்பாக தமிழக அரசியல்ல ஒரு மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தி ஒரு இந்து எழுச்சிக்கு வித்திட்ட இடம். இந்து எழுச்சி அப்படின்னா நாமெல்லாம் இந்துக்கள், நாம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை மூத்த குடி, நாம் இந்துக்கள், சூரிய சந்திரர் உள்ளவரை நாம் இருக்க போகின்றோம். அந்த உணர்வெல்லாம் மங்கி வர நேரத்தில் நீ யாரு, உன் பெருமை என்ன, நீ எப்பேற்பட்ட பரம்பரையில் வந்தவன் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்க? ஒரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் படம் எடுத்துங்க, இல்லை ரஜினிகாந்த் படம் எடுத்துங்க. அர்ஜுன் தேசபக்தராக வருவார். வில்லனா இருக்கிறவன் அவன் பாகிஸ்தான், வங்கதேசம், அமெரிக்கா போன்ற நாடுக்கு உளவு சொல்லி உடம்பு வயிறெல்லாம் இங்கே இருக்கும். ஆனால் மனசு, சிந்தனை, செயல்லாம் அந்த நாட்டுக்கு ஆதரவாக இருக்கும். அப்படி வந்து ஒரு நல்லவனை, ஒரு நல்ல செயல் செய்கிறவனை எதுக்கிறதுக்கு ஒரு கேடு கட்டவன் முன்னாடி வருவான். அதை போன்று அமைந்தது தான் அங்கே குளிச்சுட்டு அம்மனுக்கு, பகவதி அம்மனுக்கு தீர்த்தம் கொண்டு வர போனவங்களை மானபங்கப்படுத்தி அங்கே பிரச்சனை பண்ணி அது கண்டுகொள்ளப்படாமல் போய் இத்தனைக்கும் அதில் நடந்ததெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில். அப்பதான் ஒரு இந்து சமுதாயத்திற்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக வந்தவர் ஐயா தாணுலிங்க நாடார். மண்டைக்காடு இது இல்லைனாக்கா தாணுலிங்க நாடார் அவருடைய ரிட்டையர்டு லைஃபை அவர் உண்டு, நாகர்கோவில் கோர்ட்டு, இங்கே லோக்கல் விஷயங்கள் அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஒரு யதார்த்தமாக போயிருந்திருப்பார். ஆனால் சித்திரகுப்தன் என்னை அழைக்கிறான் அப்படின்னு மேடையில் சொல்லி அவருடைய இறப்பையும் தெரிஞ்ச ஒரு சித்த புருஷனாக, அவதார புருஷனாக வாழ்ந்து காண்பித்து இந்து ஒற்றுமைக்காக பாடுபட்டவர். இந்த பகவதி அம்மனுடைய ஆசியோட தான் அவர் சாகர வரைக்கும் அவருடைய சமுதாய பணிகள் இருந்தது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அம்மன் மண்டைக்காடு பகவதி அம்மன்.
நான் தான்லிங்க நாடார் மாதிரி ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லைன்னா ராமகோபாலன் ஐயாவோட பணிகள் இவ்வளவு தூரம் ஒரு ரீச் போயிருக்குமா அப்படிங்கிறதே. நீங்க நல்லவர்கள் 4-5 பேர் சேர்ந்து ஒரு வேலையை முன்னெடுக்கும் போதுதான் அதன் வீரியம் வேகமா இருக்கும். அந்த அளவுக்கு பகவதி அம்மனுடைய கருணை கடலால் தான் கன்னிமேரி மாவட்டமாக உருவாகாமல் தடுக்கப்பட்டது. அதற்கு வந்து அந்த பகவதி அம்மன் போட்ட பிச்சை தான் இந்து சமுதாயத்துக்கு போட்ட பிச்சை தான். அந்த ஊர்ல இந்த கோவிலை நடத்தக்கூடியவங்களும் நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்க,
சேவா சமாஜம்னு வச்சுட்டு அவங்க தான் அந்த ப்ரோக்ராமையும் அங்கே கண்டக்ட் பண்ண
சேவா சமாஜம் இந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோவிலை இதை எல்லா மக்களும் போய் கும்பிட்டு வழிபட்டு பொங்கலிட்டு எல்லாம் செஞ்சாலும் அந்த கோவில் வந்து கிருஷ்ணன் வகை சமுதாயம் தான் மெயின் ரோல் எடுத்து வருஷா வருஷம் அந்த ஊர் திருவிழாலேருந்து எல்லாம் நடத்துறாங்க. அந்த கிருஷ்ணன் வகை சமுதாயம் போற்றுதலுக்குரிய ஒரு சமுதாயம். ஏன்னா அவங்க எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கன்னியாகுமரி ஜில்லால மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க, கேரளால பரவலா இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சா பாப்பார பயிலன்னு திட்டுறதுக்கு பதில அடுத்தது இவங்கள வண்ட வண்டியா இந்த திராவிடியால் இறங்கிடுவானுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நபர் கூட மதம் மாறாத ஒரு சமுதாயம் உண்டு என்றால் இந்த கிருஷ்ணன் வகை சமுதாயம் தான். அதே போன்று ஒரு நாளும் இந்த திராவிடியால் கும்பலுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் புறக்கணிக்கிறவங்க, அவங்க தேசியவாதிகள் பக்கம் நிற்கக்கூடியவங்க. முன்பெல்லாம் நல்ல காங்கிரஸ் தலைவர்கள் இருந்த போது காங்கிரஸ் பக்கமும் ஆதரிச்சிருக்காங்க. அதனால ஓஹோ அவங்கெல்லாம் அப்ப சங்கி பயல்களா அப்படின்னு எவனாவது நினைக்கலாம். அவங்க இந்த மண்ணின் மாண்பையும் பண்பாடு கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டியதில் ஒரு விரதம் பூண்டு ஒரு அவங்களுடைய ஊரிலும் உறவிலும் அவங்களுடைய சிந்தனையிலும் இது முழுக்க கலந்துருச்சு. நீங்க அவங்கள வந்து நீங்க இந்த பாரத நாட்டோட இந்த பாரதிய சிந்தனையை தாண்டி அவங்களுக்கு இல்லை. பர்மிஷன் வாங்கி அது நான் அந்த வீடியோ ராத்திரி பார்த்தேன். எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பொங்கல் வைக்கிறாங்கன்னா நம்ம ஊர்ல விறகடுப்பு வச்சு தானே பொங்கல் வைப்பாங்க, எப்படி இது பண்றாங்கன்னா பார்த்தா எல்லா வீட்டில இருந்தும் இந்த சோலார் இது கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன அடுப்பது? சோலார், இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்.
இண்டக்ஷன்
இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு வந்து கரும்பு வச்சு கோலம் போட்டு ரொம்ப அருமையா ஒரு நேர்த்தியான ஒரு ஏற்பாடு. பகவதி அம்மன் நீங்க சொன்ன மாதிரி பகவதி அம்மன் கோவிலோட அவர் பேரும் பகவதி, அந்த தலைமை குருக்கள் அவரும் வந்து பூசாரி, தலைமை பூசாரி அவரும் அவர் தான் அங்கே போய் நடத்தியிருக்காரு.
சிவஸ்ரீ
எனக்கு அதை பார்க்கும்போது அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் பார்த்த உடனே தான் இது நம்ம ஊர் இல்லை அப்படின்னு புரிஞ்சுது. அந்த பெண்களின் சபரிமலைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே ஒரு நெருப்புல லட்சம் பொங்கல் வைப்பாங்களே, என்ன ஒரு இது திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இதுல ரொம்ப ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில்.
ஆட்டுக்கால் பாவம்.
எனக்கு அதை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் நமக்கு வந்து இதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. இதுல சில வெள்ளிக்கிழமை வெறியர்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சில சேனல்ல கவர் பண்ணும்போது, பார்த்தாயா சங்கி பயல்களே, அரபு நாடுகள் கூட விக்கிரக ஆராதனை இல்லை என்று சொல்லக்கூடிய அரபு நாடுகளில் கூட நீங்கள் விக்கிரக ஆராதனை நடத்த முடிகின்றது, ஆனால் எங்களை ஏன் இப்படி துன்புறுத்துகின்றீர்கள்? உங்களை எங்கடா நாங்க துன்புறுத்தினோம்? கோயம்புத்தூர்ல அன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறது 1000 பேரை கொண்டு நீங்க தீபாவளி கொண்டாடி இருப்பீங்கடா. சித்திரகுப்தன் கூட நரகாசுரன் கூட கொஞ்சம் கருணையோட ஒரே நேரத்துல 1000 உயிரை ஒரே ஊர்ல எடுத்துட்டு போயிருக்க மாட்டான்டா. நீங்க நரகாசுரனோட சித்திரகுப்தனோட எவ்வளவு கொடூரமான ஆட்களா நீங்க. யமதர்மராஜனுக்கே ஏஜென்ட், யமதர்மராஜனுக்கே நீங்க போனா போதுன்னு யமதர்மராஜனே நீங்க ஹோல்சேல் ஏஜென்ட்டா வச்சுக்கிற மாதிரிலாம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. ஆனா அந்த வன்மத்தெல்லாம் நீக்கிட்டு உலகத்திலேயே அமைதியாக வாழ்பவர்களே அதிக எண்ணிக்கையில வாழ்ந்தாலும் அமைதியாக உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதுவும் எவ்வளவு உரிமை இருக்கு உங்களுக்கு? மோடியை கொல்லுவேன்னு பேசலாம், காவி கொடியை கோமணமா கட்டுவேன்னு சொல்லலாம், பாரத தாயை பத்தி நீங்க இழுத்து பேசலாம், கேவலமா பேசலாம். எவ்வளவு உரிமைகள் உங்களுக்கு இந்த நாட்டுல இருக்கு. நாங்க உங்களை என்ன உங்களை கண்டிச்சிட்டோமா? இல்ல நாங்க தான் உங்களை எல்லாம் பிடிச்சி ஜெயில போட்டோமா? இல்ல நாங்க வந்து உங்க மேல ஒரு வன்மத்தையும் பகையுமா வச்சுக்கிட்டோம்? இல்லையே. எங்களுடைய விதியை வந்து நாங்க இருக்கோம். காலம் மாறும், அதற்கான சூழ்நிலைகள் வரும். காஷ்மீரத்தில் எப்படி தீவிரவாதம் கோம்பிங் அப் ஆபரேஷன் நடந்ததோ அதை போன்று கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் 2026 நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துற விதமாக தான் கடல் கடந்து போயும். நீங்க அமெரிக்கால பாருங்க, சர்ச்சு வியாபாரத்துக்கு வந்து விற்பனைக்கு வருது, ஆஸ்திரேலியால வருது, லண்டன்ல வருது. லண்டன்ல இப்ப பாய்மாருங்க மசூதி வாங்க போட்டி போடுறாங்க, நடு ரோட்ல அவன் நிறுத்தி நமாஸ் பண்றான், அதெல்லாம் வேற, நம்ம அதுக்குள்ள போகணும். ஆனா எல்லா ஊர்லயுமே எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை விடுறதில்லை. எங்க ஊர் நாதஸ்வர வித்வான், அவனுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டேன், ஏன்பா திருவையாறு கச்சேரிக்கு போகணும், நீ வந்து சென்னையில் வந்து இந்த நாதஸ்வர சீசன் வேற இருக்கு, இப்போ இசை விழா முடிஞ்ச உடனே பொங்கல் டயத்தில் நம்ம பிரம்மகான சபா ரவி நடத்துவார். போன வருஷம் கேட்டியே, அதுக்காக என்னென்னு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டா, நான் கனடாலேருந்து இப்போ தான் வந்திருக்கேன். அதாவது அவனோட அம்மா தான் எங்கள் ஊர் நாதஸ்வர வித்வான் பாபு. அவங்க அம்மா 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக சீவாளின்னு ஒன்று பீன்னு ஊதி பார்க்குறாங்க பாருங்க, இந்த மூக்குப்பொடி டப்பா அட்டை முன்னாடிலாம் பொடி டப்பா இது வரும், அந்த மாதிரி ஒரு மட்டையில இது, அதை வந்து கொல்லம் நதி தான் ரொம்ப ஓமாம்புலியூர் கொள்ளக்கரையில் அதை அறுத்துட்டு வந்து வெயிலில் போட்டு பாரம் பண்ணி விளக்கெண்ணெயில் ஊற வச்சு திரும்பியும் காய வச்சு ஒரு 6 மாதம் ப்ராசஸ். அவங்க வந்து சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா பல ஊர்களுக்கு அந்த அம்மா வந்து 30 வருஷம் முன்னாடி எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. நான் இவங்ககிட்ட கேட்டேன், நீ நாதஸ்வரம் வாசிக்கிறத விட உனக்கு சீவாளியில ஒரு பெரிய அளவில் உனக்கு வியாபாரம் இருக்கு, நீ இன்னைக்கு போய் கடல் கடந்து போய் நீ ரொம்ப சந்தோஷம், நீ இதை போய் இசையால் ஆராதிப்பது. அதே நேரத்துல நீ இதையும் எடுத்து செஞ்சா இன்னும் பிரமாதமா இருக்கு, அதுக்கு பொறுமை இல்லை, நேரம் இல்லை, ஏதோ சொல்றான். எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகம் முழுக்க தமிழர்கள், தமிழன்னா இந்து தான் தமிழன். ஏன் இந்து தான் தமிழன் அப்படின்னு பாக்குறவன் யாராவது நினைக்கலாம். நாளைக்கு பொங்கல் வரப்போகுது. பொங்கலை வந்து நம்ம சூரியனை கும்பிட்டு சூரியனுக்கு நன்றி தெரிவிச்சு பொங்கல் வழிபாடு நடத்துறோம். அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கு பூஜை பண்ணி மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா நடத்துறோம். இதெல்லாம் யார் மேற்கொள்றானோ, இதெல்லாம் யார் செய்யறானோ அவன் தான் தமிழனா இருப்பான்.
இல்லையே, இப்போ சமத்துவ பொங்கல்னு முதல்வர் கூட சொல்வார், எல்லாரும் கொண்டாடக்கூடியது தான் இந்த பொங்கல், ஒரு மதத்திற்கு சொந்தமானதல்லன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாருமே அப்ப வந்து சமத்துவ ரம்ஜான் ஏன் கொண்டாடல? அப்ப அவங்களுக்கு மனது பெரிது இல்லை, பெருசா இல்லை, சமத்துவ பொங்கல் கொண்டாடுற அளவுக்கு இந்துக்களுக்கு மனம் பெரிதா இருக்கு அப்படின்னு சொல்றாரா? அப்ப இஸ்லாமியர்களுக்கு சமத்துவ ரம்ஜான் இது வந்து மதம் கிடையாது, வெறும் பிரியாணி சாப்பிடுறது தான் அப்படின்னு சொல்லுவாரா? அப்ப இதுக்கு குட் ஃப்ரைடே கூட கொடுங்க. கிறிஸ்மஸ் வந்து அதெல்லாம் ஏன் சொல்லு, அதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம கேக் சாப்பிடலாம், ஒயின் சாப்பிடலாம், அதனால இது சமத்துவ இதுங்க, எல்லாரும் மும்மத வழிபாட்டு முறையில வச்சுக்கலாங்க இதை அப்படின்னு அதை முன்னெடுத்தாருன்னு வச்சுங்களேன். அவருடைய சொல்லோடு இல்லாம செயல்பாட்டுக்கும் வந்தாருன்னு வச்சுங்க. அதுவும் குறிப்பா ரம்ஜான், மிலாடி நபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நம்ம ஸ்டாலின் ஜி இருக்காங்கல்ல, அதை உறுதிப்படுத்தணும். சமத்துவ ரம்ஜான் வர காலத்துல நம்ம கூட இன்னொன்று பண்ணலாம். திமுக காரங்கெல்லாம் கூப்பிட்டு, பாய் ப்ளீஸ், நீங்க வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடி நீங்க இந்துக்களை மட்டும் நீங்க குளோரிஃபை பண்றீங்க, வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க சமத்துவ ரம்ஜான் கொண்டாடியே ஆகணும். அங்க வந்து வழிபாடோ இல்லை அங்க போய் நமாஸ் பண்றதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அதை வந்து வேற ஒருத்த மேல நீங்க திணிக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் திணிக்க கூடாது. அதனால சமத்துவ ரம்ஜான் கொண்டாடுவோம், வெறும் பிரியாணி வாங்குவோம், எல்லாரும் சாப்பிடுவோம், ஜாலியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுவும் சமத்துவ ரம்ஜான் தானே. இப்ப நீ இதை டைலூட் பண்றதுதான் உன் நோக்கம், இதை அழிக்கிறது தான் உன்னுடைய நோக்கம் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி குயுக்தியா நம்ம செஞ்சாதான் உண்டு. அதனால உலகம் முழுக்க இங்க வேணா இவங்க வந்து ஒரு குயுக்தி புத்தி படித்த, குறுகிய மனம் படைத்த குறுமதியாளர்கள், குடிலர்கள், இவங்க வேணா சமத்துவ பொங்கல் அப்படின்னு ஏதாவது உருட்டிட்டு இருக்கலாம். ஆனா எந்தெந்த ஊர்ல இருக்கக்கூடிய தமிழன் மட்டுமல்லாத பாரதியர்கள் அனைவரும், தமிழனும் பாரதியன் தானே, அவர்கள் அனைவரும் கடல் கடந்து போயும் தன்னுடைய பண்பாடு கலாச்சாரத்தை விடாமல் பேணி பாதுகாப்பது இன்னொரு 100 வருஷத்துக்கு இந்த தர்மத்தை ஆட்டவோ அசைக்கவோ எந்த கொம்பனாலும் முடியாது. ஆக எந்த கொம்பனாலும் முடியாது அப்படிங்கிறத நாம நிறைவு செய்வோம்.